சாமுவேல் ஜான்சன் ஆங்கில அகராதியை முதன் முதலாக வெளியிட்டவர். சாமுவேல் ஜோன்சன் பதினெட்டு செப்டம்பர் ஆயிரத்து எழுநூற்று ஒன்பது பிறந்தார். அவரது மறைவு பதிமூன்று திசம்பர் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து நான்கு. சாமுவேல் ஜான்சன் ஆங்கிலேய இலக்கியத்துக்கு பெரும் பங்காற்றிய ஆங்கிலேய கவிஞரும், எழுத்தாளரும், கட்டுரையாளரும், இலக்கிய திறனாய்வாளரும், வாழ்க்கை வரலாற்றாளரும், இதழாசிரியரும், அகராதியியலாளரும் ஆவார். இவர் மிகவும் சிக்கலான மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த மனிதராக அந்த காலகட்டத்தில் விளங்கினார். இவரது அகராதி ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்தாம் ஆண்டில் வெளியானது. ஆரம்பகால வாழ்க்கை மற்றும் கல்வி. ஸ்டாஃபோர்ட்ஷையரில் உள்ள லிஃபீல்டில் அறிவார்ந்த லட்சியங்களைக் கொண்ட புத்தக விற்பனையாளரான மைக்கேல் ஜான்சனின் மகனாக சாமுவேல் ஜான்சன் ஆயிரத்து எழுநூற்று ஒன்பது இல் பிறந்தார். அவருக்கு மூன்று வயதாக இருந்தபோது, பெரியம்மை போன்ற ஒரு நோயால் பிடிக்கப்பட்டார். அதற்காக லண்டன் மருத்துவமனை அழைத்துச் செல்லப்பட்டார். பிறகு அதிலிருந்து மெல்ல மெல்ல தேர்ச்சி அடைந்தார். ஜான்சன் பள்ளி வாழ்க்கை மற்றும் கல்லூரி வாழ்க்கையும் அதன் மூலம் அவருக்கு கிடைத்த இலக்கிய அனுபவம் மகத்தானது. ஜான்சன் லிச்வோர்த் இலக்கண பள்ளியில் கல்வி கற்றார், மேலும் லத்தீன் எழுத்தாளர்கள் மற்றும் மறுமலர்ச்சி இலக்கியங்களை அனுபவித்து படித்தார். பள்ளியில் இருந்தபோது அவர் பல ஆங்கிலம் மற்றும் லத்தீன் கவிதைகள் மற்றும் கட்டுரைகளை எழுதினார், மேலும் அவர் வொர்செஸ்டர்ஷையருக்கு சென்ற தொலைதூர உறவினரான ரெவரெண்ட் கார்னேலியஸ் ஃபோர்டு, கவிதை மற்றும் பாரம்பரிய கலாச்சாரத்தில் அவரது ஆர்வங்களை ஊக்குவித்தார். ஆக்ஸ்போர்டில் உள்ள பெம்ப்ரோ கல்லூரியில் மாணவராக இருந்தபோது, ஜான்சன் அலெக்சாண்டர் போப்பின் மேசியா லத்தீன் வசனத்தில் மொழிபெயர்த்தார், மேலும் அவரது கவிதை ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்று இல் வெளியிடப்பட்டது. ஆக்சுபோர்டு பெம்புரோ கல்லூரியில் கல்வி பயின்றார். ஆனாலும் பண உதவி கிடைக்காமையால் ஓராண்டில் படிப்பை இடைநிறுத்தி பாடசாலை ஆசிரியராக இலண்டனில் பணியாற்றினார். அங்கு அவர் ஜென்டல்மான் எஸ் மாகசீன் என்ற இதழை வெளியிட்டார். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்தாம் ஆண்டில் ஜோன்சனின் ஆங்கில அகராதியை வெளியிட்டார். இவ்வகராதி பெரும் வரவேற்பை பெற்றது. நூற்று ஐம்பது ஆண்டுகளின் பின்னர் ஆக்சுபோர்டு ஆங்கில அகராதி வெளிவரும் வரை ஜான்சனின் அகராதியே பிரித்தானியாவில் முதன்மை அகராதியாக விளங்கி வந்தது. ஜான்சன் லண்டன் மூலம் இலக்கிய வெற்றியை பெற்றார், இது லண்டன் வாழ்க்கையின் அதிகப்படியான மற்றும் ஊழல் பற்றிய நையாண்டித்தனமான கவிதை. ஆயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு மற்றும் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து நான்கு க்கு இடையில் அவர் வரலாற்று மற்றும் கடற்படை நபர்களின் சிறு சுயசரிதைகளையும் எழுதினார். ஆக்ஸ்போர்ட்டின் முதல் ஏர்லின் புத்தகங்களின் தொகுப்பான ஹார்லியன் நூலகத்தை பட்டியலிட அவர் உதவினார். அறிவார்ந்த விசாரணைக்கு உதவுவதில் பட்டியலிடுதல் இன்றியமையாதது என்ற செல்வாக்குமிக்க முன்னுரையை எழுதினார். பதினாறாம் மற்றும் பதினேழாம் நூற்றாண்டு பிரிட்டனில் அரசியல் சர்ச்சைகள் பற்றிய துண்டுப்பிரசுரங்களின் தொடரான தி ஹார்லியன் மிஸ்கெலனியை ஜான்சன் தொகுத்து, அவரது தொகுப்புக்கு முன்னுரை எழுதினார். ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டில் அவர் ஒரு விரிவான சுயசரிதை எழுதினார், ரிச்சர்ட் சாவேஜின் வாழ்க்கை.
ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து மூன்று இல் வறுமையில் இறந்த ஒரு போராடும் கவிஞரான அவரது நண்பருக்கு உணர்ச்சியுடன் எழுதப்பட்ட பாதுகாப்பு. பயன்பாட்டை நெருக்கமாக ஆய்வு செய்வதன் மூலம் வார்த்தைகளின் வெவ்வேறு அர்த்தங்களை தெளிவுபடுத்துகிறது. அகராதியின் பன்முகத்தன்மை ஜான்சனின் விளக்கமான மேற்கோள்களை கண்டறிவதற்கான பரந்த வாசிப்பை பிரதிபலிக்கிறது, அவை ஆறு அமானியன்களின் உதவியுடன் படியெடுக்கப்பட்டன. லார்ட் செஸ்டர்ஃபீல்டுக்கு எழுதிய ஒரு பிரபலமான கடிதத்தில், ஜான்சன் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்தாம் ஆண்டில் அதிக விமர்சன பாராட்டை பெற்று ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட ஒரு சுருக்கத்திற்கு பிறகு ஜான்சன் தனது ஆதரவை வழங்க மறுத்துவிட்டார். ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தெட்டு இல் நோவா வெப்ஸ்டரின் வெளியீடு வரை சுருக்கப்பட்ட பதிப்பு நிலையான அகராதியாக மாறியது. ஓரியண்டல் நாவலை விரைவாக எழுதினார். அவரது அறிவார்ந்த வெற்றிகளின் காரணமாக ஜான்சனுக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்து இல் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் கௌரவ எம் ஏ மற்றும் எல் எல் டி ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து இல் டப்ளின் பல்கலைக்கழகம். எழுத்து மூலம் தன்னை ஆதரிக்க வேண்டிய தேவை ஆயிரத்து எழுநூற்று அறுபத்திரண்டு இல் விடுவிக்கப்பட்டது. அவர் சர்ச்சைக்குரிய வகையில் லார்ட் பியூட்டின் அமைச்சகத்திலிருந்து முன்னூறு பவுண்டு வருடாந்திர ஓய்வூதியத்தை ஏற்றுக்கொண்டார். வெல்ஷ் எழுத்தாளர் ஹெஸ்டர் லின்ச்த்ரேலை பின்னர் பியூஸ்சி சந்தித்தார். அவருடன் அவர் நெருங்கிய நட்பை வளர்த்து கொண்டார், மேலும் அவரது குடும்பத்துடன் வேல்ஸுக்கும் பிரான்சுக்கும் பயணம் செய்தார். ஜான்சனின் அனெக்டோட்ஸ் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தாறு மற்றும் ஜான்சனுக்கு கடிதங்கள் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு மற்றும் அவரது நாட்குறிப்புகள் ஜான்சனின் வாழ்க்கை வரலாற்றாசிரியர்களுக்கு வளமான தகவல்களை வழங்கியுள்ளன. ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்தாம் ஆண்டில் ஜான்சன் இறுதியாக ஷேக்ஸ்பியரின் நாடகங்களின் பதிப்பை வெளியிட்டார். இது முதல் மாறுபாடு பதிப்பாகும், இது முந்தைய ஆசிரியர்களின் குறிப்புகளை உதவி அல்லது சில நேரங்களில் சரியான விளக்கத்தை வழங்குகிறது. பதிப்பிற்கான அவரது முன்னுரை நெருக்கமான விமர்சன வாசிப்பில் ஜான்சனின் சிறப்பை நிரூபிக்கிறது. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டில் ஜான்சன் போஸ்வெல்லுடன் ஹெப்ரைடுகளுக்கு பயணம் செய்தார். இது அவரது Journey to the Western Islands of ஸ்காட்லாந்திலும் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து மற்றும் போஸ்வெல்லின் Journal of a Tour to the ஹெப்ரைடிலும் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தைந்து பதிவு செய்தார். பல லண்டன் புத்தக விற்பனையாளர்களின் வற்புறுத்தலின் பேரில் ஜான்சன் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு இல் ஆங்கில கவிஞர்களின் படைப்புகளுக்கு, பின்னர் தி லைவ்ஸ் ஆஃப் the கவிஞர்கள் என அறியப்பட்டது, முன்னுரைகள், சுயசரிதை மற்றும் விமர்சனங்களை எழுத ஒப்புக்கொண்டார். இது ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தொன்பது முதல் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தொன்று வரை இல் வெளியிடப்பட்டது. நினைவுச்சின்ன படைப்பு விவாதிக்கப்பட்டது. மிகவும் பிரபலமான ஆங்கில எழுத்தாளர்களில் ஐம்பத்திரண்டு பேர் மற்றும் ஜான்சனின் இலக்கிய விமர்சனம் மற்றும் நுண்ணறிவு திறன்களை வெளிப்படுத்தினர்.
ஜான்சன் டிசம்பர் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து நான்கு இல் இறந்தார் மற்றும் வெஸ்ட்மின்ஸ்டர் அபேயில் உள்ள கவிஞர்களின் சமாதிகளுடன் அடக்கம் செய்யப்பட்டார். அவரது மரணத்திற்கு பிறகு அவரது கடிதங்கள் மற்றும் பல சுயசரிதைகள் தோன்றியதன் மூலம் அவரது புகழ் அவரை பின்தொடர்ந்தது, குறிப்பாக ஜேம்ஸ் போஸ்வெல்லின் the life of Samuel Johnson ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்று. ஷேக்ஸ்பியரை தொடர்ந்து எழுத்துக்கள் மூலம் மக்களை வெகுவாக கவர்ந்து தனது ஆங்கில அகராதியின் மூலம் உலகம் முழுவதும் உள்ள படைப்பாளிகளையும் படிப்பாளிகளையும் கவர்ந்தவர் சாமுவேல் ஜான்சன் என்றால் அது மிகையல்ல.